ஆம்புலன்ஸ் வழங்கிய தளபதி அவர்களுக்கும் கழக பொதுச் செயலாளர் எங்கள் குருநாதர் புஸ்ஸி ஆனந்தன் அவர்களுக்கு ராசிபுரம் தொகுதி சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக்
2026 முதல்வர் வேட்பாளர் தளபதி விஜய், தளபதி வெற்றி கழகம்.
இலவச ஆம்புலன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நாமக்கல் கிழக்கு மாவட்டம் எல்லா தொகுதியிலையும் முதல் கட்டமாக சேந்தமங்கலம் தொகுதியில் வந்து இலவச ஆம்புலன்ஸ் வந்து நம்ம செயல்பாட்டுக்கு அனுப்பியிருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு ராசிபுரம் தொகுதிக்கு மாவட்டம் சார்பாக சுமார் 9 லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஒரு ஆம்புலன்ஸ் சேவை வந்து இன்னையிலிருந்து ஆரம்பிக்க போகிறோம். கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் எல்லாத்துக்குமே இது பயன்படுற மாதிரி, இலவசமாக பயன்படுற மாதிரி நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து நம்ம தளபதி அவரோட பரிந்துரைப்படியும் எங்கள் மகளிர் அணியால் வந்து ரொம்ப சிறப்பாக அப்பா அப்படின்னு அழைக்கப்படும் எங்கள் புஷியானந்தப்பா அவர்களோட பரிந்துரைப்படியும் மாவட்ட செயலாளர் வந்து இதை சிறப்பாக செஞ்சு வந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த பணி இன்னும் நிறையா இடங்கள்லையும் நம்ம இலவச ஆம்புலன்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்து இன்னும் சிறப்பாக நம்ம வந்து பணி தொடரணும் செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கு எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இங்கே இருக்க எல்லா மகளிர் அணி சார்பாகவும் நம்ம நகரம் தொகுதி நம்ம சகோதரர்கள் சார்பாகவும் சிறப்பான ஒரு நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழ்க்கை கிழக்கு மாவட்டம் மகளிர் அணியிலிருந்து ஜனனி.
விலையில்லா ஆம்புலன்ஸ் சேவையை தளபதி அவர்கள் வழங்கி நன்றி தெரிவித்து, இதை பரிந்துரை செய்த தலைமை நம் கழக பொதுச்செயலாளர் குருநாதர் புஸ்ஸி ஆனந்த் ஐயா அவர்களுக்கும், இதை பரிந்துரை நம் நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளரான ஜெய செந்திலன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, நாமக்கல் கிழக்கு மாவட்ட இளைஞர் தலைவர் தளபதி.
அவர்கள் என்னமோ செயலும் அகில இந்திய பொதுச் செயலாளர் எங்கள் குருநாதர் அண்ணன் என் புஸ்ஸி என் ஆனந்த் அண்ணன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் அவர்கள் அறிவுறுத்தலும் நாமக்கல் கிழக்கு மாவட்டத்தில் முதல் கட்டமாக சேந்தமங்கலத்தில் 2 மாதத்துக்கு முன்பே இலவச ஆம்புலன்ஸ் விடப்பட்டது. அடுத்தபடியாக நாமக்கல் கிழக்கு மாவட்டத்தில் ராசிபுரம் சட்டமன்ற தொகுதியில் இரண்டாவதாக ஒரு ஆம்புலன்ஸ் இலவசமாக மக்களுக்கு மக்கள் சேவை கட்டமாக அடுத்தது இன்று ஒரு மாதம் அளவில் நாமக்கல் கிழக்கு மாவட்ட சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வேலுக்குறிச்சி ஊராட்சியில் மூன்றாம் கட்டமாக தமிழ்நாட்டில் இதுவரை எங்கும் இல்லாத ஒரு இதாக வேலுக்குறிச்சி ஊராட்சியில் மூன்றாம் கட்டமாக ஒரு ஆம்புலன்ஸ் இருக்கிறது. இதுவும் மேலும் மேலும் நாமக்கல் கிழக்கு மாவட்டத்தில் இந்த ஆம்புலன்ஸ் திட்டம் தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். வாழ்க தளபதி, வளர்க அவர்கள் என்னவும் செய்யும். பாசம்.